பிரியாணி சாப்பிட்ட பலருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட விவகாரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள SS Hyderabad biryani கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. SS Hyderabad biryani உணவகத்தின் கொடுங்கையூர் மற்றும் பொன்னேரி கிளைகளில் கடந்த 16ஆம் தேதி பிரியாணி வாங்கி சாப்பிட்ட 40க்கும் மேற்பட்டோருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பொன்னேரியில் உள்ள கடையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தபோது கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
சேர்மேனும் அவங்களும் பார்த்தாங்க. அவங்க கண்ணுக்கு முன்னாடியே காமிச்சு, இது மாதிரி பாருங்க, இது மாதிரி இருக்குது, பழைய கறியாக இருக்குது, இந்த இதெல்லாம் நான் டெஸ்ட்ராய் பண்ணிடுறேன். இந்த கடைகளில் ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப அசிங்கமாக இருந்தது, டம்ப் பண்ணி வச்சுருந்தாங்க. சில வெங்காயம் அதெல்லாம் பார்த்தா அழுகி போனதெல்லாம் நிறைய இருந்தது. அதை எல்லாமே அவங்களெல்லாம் தூக்கி போட சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷான பொருட்களை மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ இவங்களுக்கு 15 நாள் வந்து கெடு கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே இவங்க வந்து இவங்க இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டு அதுக்கு வந்து அவங்க வந்து பதில் கொடுக்கணும். அப்படி பதில் கொடுக்க தவறுனாங்க இந்த கடை வந்து பர்மனெண்ட்டாக பூட்டப்படும்.
சார், இந்த மசாலாவில் ஆய்வு மாதிரிகள் இதெல்லாம் எடுத்துருக்கீங்களா சார்?
எது
மசாலாலாம்.
ஆய்வுக்கு உட்பட்டு
இல்லை, அது இப்போ நம்ம பார்த்தப்ப நல்லா இருந்தது. அந்த சிக்கனில் போட்டிருந்தது நம்ம பார்த்தோம். இன்கேஸ் அதில் நான் சந்தேகப்பட்டிருந்தேன், நான் அந்த பையவே நான் தூக்கியிருப்பேன். அதில் அந்த சிக்கன்லாம் நல்லா தான் இருந்தது. அந்த ஒரு இதை
சார், அலமாதி பார்த்துருந்தோம்ல சார், அதில் எப்படி சார் இருந்தது? அங்கே இருந்தால் மொத்தமே 30 பிரான்ச்சுக்கு வருது அப்படின்றாங்க.
அலமாதியில் வந்து நல்லா இருந்ததுங்க. ஆமாம், எல்லாத்தையும் அதான் வருது. எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, ஒருவேளை இந்த பிரான்ச்சஸ் வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் வச்சு கொடுக்குறாங்களோ, அவங்க அங்கே ப்ரிப்பேர் பண்ணுறது ஃப்ரெஷ்ஷாக தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்க ஸ்டோரேஜ் எல்லாம் போயிருக்காங்க. நாங்கள் வந்து சுற்றி முற்றி எல்லாமே பார்த்துட்டேன். அங்கே எதுவுமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு வழியே கிடையாது. இப்போ நமக்கு காலையில் நைட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. ஒருவேளை இந்த பிரான்ச்சஸ்காரங்க வந்து இதெல்லாம் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துருக்கவங்க ஒருவேளை ஸ்டாக் பண்ணி அடுத்த நாள் கொடுக்குறாங்களா என்னன்றது சந்தேக பார்வையில் பார்த்துக்கோங்க. அவங்கள வர சொல்லியிருக்கோம், விசாரணை பண்ணி பண்ணி முடிச்சிட்டோம்.
இங்கே இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாமே ஹிந்தி தான் பேசுகிறாங்க. அந்த லாங்குவேஜும் ப்ராப்ளமாக இருக்குது.
அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குங்க. இது வந்து இங்கே மட்டும் இல்லைங்க, எல்லா கடையிலுமே நமக்கு வந்து இருக்காங்க. அதனால தான் அவங்க கடைக்காரங்க கிட்ட அவர்கிட்ட இன்சார்ஜ் கிட்ட சொல்லியிருக்கோம், மேக்ஸிமம் தமிழ் பசங்களுக்கு வேலை கொடுங்க, அவங்களால தான் புரிஞ்சிக்க முடியும், அவங்க தான் டக்குன்னு நம்ம ஏன்னா இதில் கெட்டு போயிருக்குன்னு நம்ம வந்து அந்த பசங்ககிட்டையும் நம்ம சொல்ல முடியாமல் இருக்கக்கூடிய மற்ற ஆளுங்கிட்டையும் நம்ம சொல்ல முடியாமல் தடுமாற சூழ்நிலை நம்ம பார்த்தோம். ஸோ ஆகையால் நான் இந்த மாதிரி தவறுகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.